ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 26/1/2026. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அரை கல்பமாக யாரை பக்தி செய்தீர்களோ அதே தந்தை சுயம் உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கல்வியின் மூலமாகவே நீங்கள் தேவி தேவதை ஆகிறீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் யோக பலத்தின் லிஃப்ட் மூலமாக ஒரு நொடியில் மேலே ஏறி விடுகிறீர்கள். ஒரு நொடியில் ஜீவன் முக்தியின் ஆஸ்தி உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இறங்குவதில் 5000 வருடங்கள் பிடித்தன. இதுதான் யோக பலத்தின் அற்புதமாகும். ஆன்மீக தந்தையின் மகிமையோ அவர் ஞானக்கடல் சச்சிதானந்த ஸ்வரூபமாவார். அமைதியின் கடலாவார். அவருக்கு எல்லாமே எல்லைக்கப்பாற்பட்ட பட்டங்கள். மகிமை ஒரே ஒரு தந்தையினுடையதாகும். மேலும் குழந்தைகளின் மகிமையும் இருக்கின்றது. ஆத்மாவாகிய நீங்கள் புள்ளியாவீர்கள். முதலில் ஒரு பிரம்மா, பிறகு பிராமணர்கள். தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் விருத்தி அடைகிறார்கள். தந்தை கற்பிக்கிறார். அப்பொழுது மிகவும் ஏராளமான பிராமணர்கள் ஆகிவிடுகிறார்கள். ஆத்மாக்கள் பல்வேறு பாகத்தை ஏற்று நடிக்க வேண்டியதுள்ளது. இந்த விருட்சத்தின் முதல் முதல் வேர் தேவி தேவதைகளுடையதாகும். பிறகு அவற்றிலிருந்து தண்டுகள் வெளிப்பட்டுள்ளன. குழந்தைகளாகிய நீங்கள் அனைவருமே பதீதமாக ஆகிவிடும்போது நினைவு செய்கிறீர்கள். நாடக திட்டத்தின்படி சங்கம யுகமாகும்போது சிருஷ்டி பழையதாகி விடும்பொழுது நான் வருகிறேன் என்று தந்தை சொல்கிறார். இப்பொழுது அபுமலை அனைத்து தீர்த்தங்களிலும் அனைத்து தர்மங்களின் தீர்த்தங்களிலும் முக்கியமான தீர்த்தம். இங்குதான் தந்தை வந்து அனைத்து தர்மங்களுக்கும் சத்கதி செய்கிறார். நீங்கள் சாந்திதாமம் சென்று பிறகு சொர்க்கத்திற்கு செல்கிறீர்கள். பிற அனைவரும் சாந்திதாமத்திற்கு சென்று விடுகிறார்கள். சத்தியுகத்துக்கு செல்வதற்கான முயற்சி செய்கிறீர்கள். கலியுகத்தில் எல்லாருமே கல்புத்தி உடையவர்களாக உள்ளார்கள். சத்தியுகத்தில் தங்க புத்தியாக இருப்பார்கள். நீங்கள்தான் தங்க புத்தியாக இருந்தீர்கள். நீங்கள்தான் பிறகு கல் புத்தியாக ஆகியுள்ளீர்கள். மீண்டும் தங்க புத்தியாக வேண்டும். கர்மத்தை வென்றீர்கள் என்றால் உலகத்தை வென்றவர் ஆகிவிடுவீர்கள். முக்கியமானது இந்த விகாரமே ஆகும். குழந்தைகள் இப்போது நிர்விகாரிகள் ஆகுங்கள். 63 பிறவிகள் விகாரத்தில் சென்று உள்ளீர்கள். இந்த கடைசி பிறவியில் தூய்மையாகுங்கள். இப்பொழுது அனைவருமே சாகத்தான் வேண்டும். நான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வந்துள்ளேன். இப்பொழுது என்னுடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். நான் என்ன கூறுகிறேனோ அதை கேளுங்கள். நீங்கள் 5000 வருடங்களில் 84 பிறவிகள் எடுத்துள்ளீர்கள். உங்களுக்கு கீழே இறங்குவதற்கு 5000 வருடங்கள் பிடித்தன. தந்தை வந்துவிடும் பொழுது நீங்கள் ஒரு நொடியில் மேலே ஏறிவிடுகிறீர்கள். தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஒரு பிறவியில் ஆக வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்ம கேட்டது, மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.